நவம்பர் இருபத்த இருபத்தி ஏழு மொழிப்போர் தியாகிகள் வீர வணக்க நாள். தமிழ்நாட்டில் தாய்மொழிக்கா தமிழுக்காக உயிர் நீத்த ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் அந்த பிள்ளைகளுக்கும் இளம் தலைமுறைக்கும் மொழிப்போர் நாள் வீர வணக்கம். நம்மளை ஒரு நம்மளால் தாங்க முடியாத துன்பம், நோய் வருது, அடிக்கிறாங்கன்னா அப்போ அந்த நேரத்தில் என்ன மொழியில் கத்துவோம்? அம்மா, அப்பா, ஏசப்பான்னு சொன்னாலும் அல்லான்னு சொன்னாலும் முருகான்னு சொன்னாலும் தமிழில் அழைக்கிறோம்ல, தாய்மொழியில். அதுதான் தாய்மொழி ஒன்று. நம்பர் ரெண்டு, ஐன்ஸ்டீன் சொல்லியிருக்காரு, தாய்மொழியில் மட்டும்தான் சிந்தனையாக்கம் உருவாகும் அப்படின்னு ஐன்ஸ்டீன் விஞ்ஞானி சொல்லியிருக்காங்க. இன்னும் கொரியா, வடகொரியா நிரூபிச்சுக்கிட்டு இருக்கு, சீனா நிரூபிச்சுக்கிட்டு இருக்கு. தாய்மொழியோட வளத்தினால வந்துட்டு இருக்காங்க. மொழி வந்து ஒரு கருவி தானே அப்படின்னு சொல்லக்கூடாது. முழு த அடித்தா நம்ம எதில் கத்துவோம்? அம்மா தான். ஐயரோ ஐயரோ நான் என்ன ஜாதின்றது முக்கியம் இல்லை. அடித்தா நான் அம்மான்னு கத்துனேன்னா நான் என் தாய்மொழி தமிழ் தான். இதில் என்ன குழப்பம்? சரியா? அடுத்து வந்து இந்தியர்கள் தங்களை தாங்களே ஆட்சி செய்யும் திறமற்றவர்கள், பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன் கவர்னன்ஸ் தெரியாதுன்னு ஒரு மாபெரும் குற்றச்சாட்டை லண்டன் கவர்னர் ஜெனரல்ஸ் எல்லாம் வச்சப்ப லண்டனில் இருக்க ப்ரொஃபஸர்ஸ் தான் நமக்கு சொல்லி கொடுத்தாங்க. அதை கேட்டு மோதிலால் நேரு, ஜவஹர்லால் நேருவோட அப்பா மோதிலால் நேரு மினி கான்ஸ்டிடியூஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி எட்டில் வந்து மினி கான்ஸ்டிடியூஷன் இந்தியாவுக்கு முத முத ஒன்று ஃப்ரேம் பண்ணுறாங்க. அதில் ஆவணப்படுத்துகிறாங்க. இந்தியா ஃபுல்லாக அவங்க தொ தேடி தொகுத்ததில் இல்லை இல்லை முதல் தம் இந்தியாவில் உலகத்துக்கே முன்னோடியாக மக்கள் மக்களால் குடவோலை முறையில் ஜனநாயக முறையில் தங்களோட மக்கள் தலை தலைவர்களை தேர்ந்தெடுத்திருக்காங்கன்ற ஆவணம் இன்னும் காஞ்சிபுரத்தில் அந்த கல்வெட்டு இருக்குது. குடவோலை முறை இருப்பதை ஆவணப்படுத்தியவர் மோதிலால் நேரு. எதற்காக என்றால் இந்தியர்கள் தங்களை தாங்களே ஆளும் திறமற்ற காட்டுமிராண்டிகள் என்று சொன்ன பிரிட்டிஷ் ஆட்சியை, பிரெஞ்சு ஆட்சி ஐரோப்பியர்களிடம் இல்லை, இந்தியாவில் உள்ள தமிழர்கள் தங்களை தாங்களே முன்னாடியே ஆட்சி செஞ்சிருக்காங்க, குடவோலை முறை ஆவணப்படுத்தினார். ரெண்டாவது எம் என் ராய் அடுத்த கான்ஸ்டிடியூஷன் கம்யூனிஸ்ட் ஓரியன்டான கான்ஸ்டிடியூஷன் ஃப்ரேம் பண்ணுறாங்க. அதுலேயும் தமிழ்நாட்டில் மக்கள் தங்களை தாங்களே நிர்வாகம் பண்ணியிருக்காங்கன்னு அவர் சேர சோழ பாண்டியர் இதை ஆவணப்படுத்துகிறாங்க. அடுத்து பிற்காலத்தில் இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலேருந்து நாற்பத்தொம்பது வரை எழுதப்பட்டு ஐம்பதில் இயற்றப்படுது. அதுலேயும் தமிழ் மொழியோட பங்களிப்பு இருக்குது. தம் ஒரு மொழி ஒரு மொழியின் வளம் ஒரு மொழியின் வளம் அந்த தாய்மொழியைச் சேர்ந்த நான் கல்வியாலும் வேலை வாய்ப்பாலும் வாழ்வாதாரத்தாலும் விண்வெளி ஆராய்ச்சி வரை ஆக்கப்பூர்வமான பங்களிப்பை நான் செலுத்தினேன் என்றால் அது என் தாய்மொழிக்கு செய்யும் ஆகச்சிறந்த கொ- கொடை. ஜி போப் தமிழ் மாணவன் எல்லாம் சொல்கிறாங்க, எல்லாரும் சொல்கிறாங்க. தாய்மொழி அடித்தா அம்மான்னு கத்துனா அவங்க எல்லாரும் தாய்மொழி தான், அவங்க எல்லாருமே தமிழ் தான். உலகெங்கும் இருக்கக்கூடிய சர்வதேசிய அஹ், அடித்தா அம்மா அப்பா ஏசப்பா அல்லா, அடித்தா சி ஈசனே சிவனேன்னு அ- அழைக்கக்கூடிய ஆத்திகர்களாக இருந்தாலும் சரி, அம்மா அப்பான்னு அடித்தா கத்தக்கூடிய தமிழ் உற உணர்வாளர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் எல்லோருமே தாய்மொழியை தமிழாக உடையவர்கள் தான். உலக வரலாற்றிலேயே உலக வரலாற்றிலேயே நிறைகள் குறைகள் இருக்கலாம், நிறைகள் குறைகள் இருக்கலாம். ஒரு மொழி ஒரு மொழி ஒரு மொழியை பாதுகாத்தால் தான் அந்த இனத்தை பாதுகாக்க முடியும் என்பது உலக மாண்டவியலாளர்கள் ஆய்வாளர்களின் கருத்து. அதை அஹ், பொதுமக்களிடம் எ- தமிழ்நாட்டைச் சேர்ந்த அனைத்து சமுதாய தலைவர்கள், அனைத்து கட்சி தலைவர்களும் உ- உள்ளே கொண்டு வர்றாங்க. அதனால் தமிழ்நாட்டைச் சேர்ந்த நம்மளுடைய அப்பாக்கள், தாத்தாக்கள், பாட்டன்கள் எல்லோரும் இந்த தமிழ் மொழியை காப்பதற்காக உயிர் நீத்தார்கள். தமிழ் மொழிக்கு அஹ், அஹ், தமிழ் மொழியை அழித்தொழிக்கும் நோக்கத்தோடு பிற மொழியை திணித்த போது ராஜாஜியை ஐம்பதுல இந்தி திணிப்பு இந்தி திணிப்பை வரவேற்கிறாங்க. அறுபத்தி ஏழில் இல்லை இல்லை தாய்மொழி தமிழ் தான், அதுதான் சிந்தனையாக்க ஆக்கப்பூர்வமானதை தரும்னு தாய்மொழி உணர்வை ஆதரித்தார் ராஜ ராஜ ஆச்சாரியார் ராஜகோபாலாச்சாரியார். ஆகவே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பமுமே, ஒவ்வொரு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பமுமே அல்லது சர்வதேச அளவில் உலகெங்கும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பமுமே, ஒவ்வொரு குடும்பத்திலும் தன் தாய்மொழி தமிழுக்காக உயிர் நீத்த மொழிப்போர் தியாகிகள் இருக்கிறார்கள். இன்னும் என்னோட அஹ், கன்னியரசு சார்ந்த பிசியாட்ரிஸ்ட் டாக்டர், அவரோட அப்பா மொழிப்போர் தியாகி. ஒவ்வொரு கிராமத்திலும் ஒவ்வொரு வீட்டிலும் தமிழ்நாட்டில் ஒரு மொழிப்போர் அஹ், தியாகிகள் இருக்கிறார்கள். அவங்க பதவிக்காகவோ பணத்துக்காகவோ இழக்கலை. இந்த தாய்மொழி செழுமையானது, செம்மைப்படுத்தணும், அதை அழித்தொழிப்பு செஞ்சிடக்கூடாது, இன ஒழிப்பு நடத்தக்கூடாது. அதனால் உலகெங்கும் வாழ்கிற அஹ், ஐயராக இருந்தாலும் சரி, அக்ரகாரமாக இருந்தாலும் சரி, சேரியாக இருந்தாலும் சரி, என்னை நீங்கள் ஒரு ஜாதின்னு சொன்னாலும் சரி, இல்லைன்னு சொன்னாலும் சரி, அடித்தா அம்மா அப்பா அப்படின்னு வழியில் துடிக்கக்கூடிய ஒவ்வொரு தாய் தமிழ் உறவுகளுமே ஆஹ், தாய்மொழியை தமிழாக கொண்டவர்கள் தான். அந்த தாய்மொழி தமிழுக்காக ஆக்கப்பூர்வமான பங்களிப்பை அனைத்த அளிப்போம். அந்த தாய்மொழி தமிழுக்காக ஒவ்வொருவருமே ஆக்கப்பூர்வமான பங்களிப்பை அஹ், கொடுப்போம். ஒவ்வொரு விஷயத்திலும் நிறைகளை பார்ப்போம். திருவள்ளுவர் சொன்னதில் நிறைகளை தான் நம்ம எடுத்துக்கிறோம். பாரதியார் சொன்னால் நிறைகளை தான் எடுத்துக்கிறோம். பாரதிதாசன் சொன்னால் நிறைகளை தான் எடுத்துக்கிறோம். எல்லாரோட படைப்புகள் இன்னைக்கு அம்ம ராமாயணத்தை எல்லாத்துலேயுமே நிறைகளை தான் எடுத்துக்கிறணும். ஆஹ் அதை சமகால அறிவியலோட போய் பொருத்தக்கூடாது. அதனால் தமிழ் உலகெங்கும் வாழக்கூடிய மொழிப்போருக்காக உயிர்நீத்த அத்தனை பெரு பெருந்தகைகளுக்கும் வீர வணக்கங்கள். ஒ- தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒவ்வொரு தாய் தமிழ் உறவுகளுக்கும் மொழிப்போர் ம், வீர வணக்க நாள் வாழ் அஹ், வீர வணக்கம். Please that help go ahead and rule your own and thank you.